ஒரு வசனம் வாசிங்களே. யோசுவாவின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம். யோசுவாவின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
கிப்லியரின் நாடும் சூரிய உதயபுரத்தில் எர்மோன் மலை அடிவாரத்தில் இருக்கிற பாகால் காத் முதற்கொண்டு ஆமாத்துக்குள் பிரவேசிக்க மட்டுமுள்ள லீபனோன் முழுவதும்.
லீபனோன். அப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துல முழு லீபனோனும் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாமின் சந்ததியாகிய இஸ்ரவேலராகிய யோசுவாவை பிரிச்சு கொடுக்க சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்ப சொல்லி பாருங்க, லீபனான இஸ்ரேலுக்கு கொடுங்கன்னு கொடுப்பாங்களா? இப்ப இருக்கிற இஸ்ரவேல்ல இருந்து அவங்க எருசலேமுக்குள்ள இருக்கிற பாதியே கொடுக்க விட மாட்டாங்க. இப்ப இவங்களை போய் லீபனான் முழுவதையும் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அந்த லீபனான் முழுவதும் சாலமோன் காலத்தில் இஸ்ரவேல் வசம் தான் இருந்தது. லீபனான்ல ஒரு லீபனான் வனம்னு ஒண்ணு செஞ்சாரு பாருங்க, எல்லாமே இருக்கு. சோ இப்போ லீபனான்குள்ள அவங்க போயிருக்கிறதுக்கு காரணமும் பிப்ளிக்கலா ஒரு காரணம் இருக்கு. இப்போ நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல முதல் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ஜெனிவா ஒப்பந்தம்னு ஒண்ணு ஏற்படுத்தினாங்க, யுத்த ஒப்பந்தம். அதன் அடிப்படையில ஒரு யுத்தம் முடியும் போது எவ்வளவு தூரம் ஒரு ஆர்மி உள்ள போயிருக்குதோ எல்லாமே யாருக்கு சொந்தம்? அவங்களுக்கு சொந்தம்னு ஜெனிவா ஒப்பந்தம் சொல்லுது. இப்ப லீபனானுக்குள்ள இஸ்ரவேல் நுழைஞ்சிருக்குது. ஒருவேளை இந்த யுத்தம் எப்ப முடியும் தெரியாது. முடியும் போது லேபனானுக்குள்ள எவ்வளவு தூரம் இஸ்ரவேல் போயிருக்குதோ அவ்வளவு யாருக்கு தான் சொந்தம்? இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பூமி. ஆனா என்ன முக்கியம்னா, யோசுவா சொல்வாரு, நீங்கள் இன்னும் சுதந்திரிக்க வேண்டிய தேசம் அதிகம் இருக்கு அப்படிம்பாரு. அன்னைக்கு சுதந்திரிக்க முடியாததை இன்னைக்கு இஸ்ரவேல் சுதந்திரிக்க தொடங்கி இருக்கிறது. வேதம் சொன்னபடி இப்பொழுது மலைகளுக்கான யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கறதான சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அதான் அர்மகெதோன் யுத்தத்துக்கு யூஸ் ஆக போகிற மலை. ஏழு வருஷம் கழிச்சு ஆண்டவர் சொன்னார் இல்லையா, உபத்திரவ காலத்தின் முடிவுல வெளிப்படுத்தல் பதினாறு பதினாறுல இருக்கு இல்லையா, அந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்கக்கூடிய கோலன் ஹைட்ஸ் அங்கதான் இருக்கு. சோ இப்போ இதற்கான யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. மலைகளுக்கான யுத்தம் வேதம் சொன்ன எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டு நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. சரி, இந்த யுத்தம் ஒரு நியூக்ளியர் யுத்தமாக இருக்க போதுன்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஒரு நியூக்ளியர் யுத்தமாக இருக்க போதுன்னு சொல்றாங்க. அது உண்மையா? எசேக்கியேல் புஸ்தகத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க, முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
தேசத்தில் சுற்றித் திரிகிறவர்கள் திரிந்து கொண்டிருப்பார்கள். யாராவது ஒருவன் மனுஷனின் எலும்பை காணும் போது புதைக்கிறவர்கள் அதை ஆமோன் கோகுடைய பள்ளத்தாக்கிலே புதைக்கும் மட்டும் அதன் அண்டையிலே ஒரு அடையாளத்தை நாட்டுவான்.
நல்லா கவனிங்க, ஒரு எலும்பை பார்த்தா கூட அது பத்தியில என்ன செய்வாங்களா, ஒரு அடையாளத்தை போடுவாங்களாம். அடையாளத்தை போட்டு அதை புதைக்கும் மட்டும் அந்த எலும்பை புதைச்சாச்சா அப்படின்னு சொல்லி. இதோட கனெக்ட் உள்ள இன்னொரு வசனம், அதையும் வாசிங்க. பதினோராவது வசனத்தை வாசிங்க.
அந்நாளில் இஸ்ரவேல் தேசத்திலே சமுத்திரத்திற்கு கிழக்கே பிரயாணக்காரரின் பள்ளத்தாக்கை புதைக்கிற ஸ்தானமாக கோகுக்கு கொடுப்பேன். அது வழிபோக்கர் மூக்கை பொத்திக் கொண்டு போக பண்ணும். அங்கே கோகையும் அவனுடைய எல்லா சேனையையும் புதைத்து அதை ஆமோன் கோகின் பள்ளத்தாக்கு என்பார்கள்.
நல்லா கவனிங்க, அதை புதைக்கிறவர்கள் புதைக்க மட்டும் என்ன செய்வாங்களா, வழிபோக்கர் மூக்கை பொத்தி கொண்டு போக பண்ணும். ஒரு எலும்பை புதைக்கும் போது நல்லா கவனிங்க, ஒரு எலும்பை புதைக்கும் போது இத ஃபுல் பண்ணுங்க பார்ப்போம். ஒரு எலும்பை புதைக்கும் போது அதை புதைக்கிற வரைக்கும் அதுல ஒரு மார்க் போட்டு அந்த புதைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்களாம். புதைக்கு மட்டும் அதன் அண்டையிலே ஒரு அடையாளத்தை போடுவான். ஆனா புதைக்கிறவங்க அத்தனை பேரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்ல மூக்கை பொத்தி கொண்டு இருக்கும், இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ட்ரெஸ்பாசஸ் வேரிங் த மாஸ்க் அப்படின்னு இருக்கும். என்ன ரீசன், என்னத்த காலகட்டம்? புதைக்கிற இடத்துல ஏன் மூக்க பொத்தணும்? உங்க எல்லாருக்கும் தெரியும், எரிக்கிற இடத்துலதான் என்ன வரும், அந்த ஒரு புகை வரும், அதோடு சேர்ந்து ஒரு துர்நாற்றம் வாடை வரும். சோ அதனால அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மூக்க பொத்துவாங்க, புகை வரும், எல்லாம் பொத்துவாங்க. ஒரு பாடிய புதைக்கிற இடத்துல ஏன் மூக்க பொத்துவாங்க? பாடிய புதைக்கிற இடத்துல மூக்க பொத்துறத நீங்க எப்ப பார்த்திருப்பீங்க? இதுக்கு முன்னாடி கொரோனா நேரத்துல நம்ம பார்த்தோம், அதுக்கு முன்னாடி கிடையாது, கொரோனா நேரத்துல மட்டும் பார்த்தோம். ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க உடம்புல இருந்து என்ன வரும், அந்த வைரஸ் அது வந்து பரவுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக. ஆனால் நியூக்ளியர் காரியம் நடக்கும்போது செத்தவங்க உடம்புல இருந்து அந்த நியூக்ளியர் கதிர்வீச்சு வெளியே வரும். இது சமீபத்துல உள்ள ப்ரூஃப். என்ன ப்ரூஃப்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரஷ்யால புகோஷிமால மிகப்பெரிய அளவுலதான ஒரு நியூக்ளியர் பிளான்ட் சுனாமில வெடிச்சிருச்சு. வெடிச்ச போது அது அவர் அப்ப பிரதமரா இருந்தவர், அவர் என்ன சொன்னார்னா, எந்த பாடியையும் புதை எரிக்க கூடாதுன்னு சொன்னார். லாஸ்ட் பேரால இருக்கும், எதையுமே எரிக்க கூடாது, எல்லாவற்றையும் புதைக்கத்தான் வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எரிச்சா அதுல இருந்து கதிர்வீச்சு புறப்படும் அப்படின்னு சொன்னார். சோ புதைக்கணும், எதையுமே எரிக்க கூடாதுன்னார். அப்படி புதைக்கிற அத்தனை பேரும் இப்படி ஒரு மாஸ்க் போட்டிருந்தாங்க. எல்லாருமே வழியில நிக்கிறவங்க எல்லாரும் அந்த புகோஷி, இது வந்து புகோஷிமால எடுத்தது. சோ இது ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நியூக்ளியர் கதிர்வீச்சு. நியூக்ளியர் கதிர்வீச்சு நடக்கும்போது அத்தனை பேரும் மாஸ்க் போட்டுக்கணும்னு இருக்கு.
இந்த யுத்தம் மூன்றாம் உலக யுத்தமா இருக்க போகிற இந்த யுத்தம் நாம் நினைக்கிறது எசேக்கியேல் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல இப்படி ஒரு பர்டிகுலரா ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. அவர்கள் மூக்கை பொத்தி கொண்டு போவார்கள், அந்த எலும்பை எடுத்து எரிக்கிற புதைக்கிற வரைக்கும் அதன் அண்டையில ஒரு அடையாளத்தை போடுவார்கள். இது பொதுவா எங்க நடக்கும்னு கேட்டீங்கன்னா நியூக்ளியர் மரணம், வைரஸ் பாதிக்கப்பட்டவங்க அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். இப்போ இந்த யுத்தத்துல மிக முக்கியமாக ரெண்டு ஆயுதம் சொல்லப்படுது. ஒன்னு பயோவார். பயோவார்னா இப்ப நீங்க கொரோனா மாதிரி வைரஸ அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க, ஆயுதமா பயன்படுத்த போறாங்க. இந்த ஆயுதமா பயன்படுத்தும் போது மக்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படும் போது நமக்கு தெரிஞ்சதுதான் மாஸ்க் போட்டுக்கிட்டு போகணும். ரெண்டாவது, நியூக்ளியர் பாதிப்பு வரும்போது கண்டிப்பாக வரப்போது, அது வரும்போது எல்லாருக்கும் மாஸ்க் கொடுக்கப்படும். இப்பவே இஸ்ரவேல் மினிஸ்டர்ஸ் அத்தனை பேரும் பங்கர்ஸ்குள்ள போயாச்சு. எல்லாருமே பங்கர்ஸ்குள்ள போய், அதாவது அடியில போயாச்சு. எல்லா இஸ்ரவேல் வீட்லயும் மாஸ்க் சப்ளை பண்ணியாச்சு. இப்ப எல்லாருமே மாஸ்க் போடுறத எப்படிங்கிற பிராக்டிஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி மிகப்பெரிய நியூக்ளியர் வார் ஒண்ணு ஸ்டார்ட் ஆக போகுது. இது உண்மையா நியூக்ளியர் வார் அதோட விளைவு பைபிள் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இது ஆதார வசனம் ஒண்ணு. இன்னொரு வசனம் வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம். சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசி.
அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற
இல்ல இல்ல மன்னிக்கணும், பதினாலு பன்னிரெண்டு பதினாலு பன்னிரெண்டு வாசி.
எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணின எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும்
நல்லா கவனிங்க. அவர்கள் காலூன்றி நிற்கையில்
அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும்,
அவருடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழியிலேயே கெட்டு போகும்,
அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும்.
அவர்கள் நாவு அவர்கள் வாயிலேயே அழுகி போகும். இது எதற்கான அறிகுறி? இது எப்படி, எதனால நிற்கும் போதே சதை அழுகிடுது, பார்க்கும் போதே கழியில கண்கள் குழியில கெட்டு போகுது, நாக்கு வாயிலேயே அழுகி போகுது, எதனால் இது நடக்கிறது அப்படின்னு சொன்ன போது இது வந்து நம்ம நியூக்ளியருக்கான ஒரு அடையாளம். நான் எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு வெளிநாட்டுல ஒரு இடத்துல இந்த செய்தி எடுத்துட்டு இருக்கும் போது அந்த செய்தி முடிஞ்ச உடனே ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற ஒரு நண்பர், நண்பர்ல அவர் அப்பதான் என்ன முதல் முதல்ல பாக்குறாரு. அவர் வந்துட்டு ஒரு சகோதரன் வந்து பார்த்துட்டு உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில கொஞ்சம் பேசணும்னு சொல்லி இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து ஒரு மனுஷனுக்கு நியூக்ளியர் ரேடியேஷன் பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான சிம்டம் இது. ஆனா இத்தனை வருஷம் இது பைபிள்ல இருக்கு, ஆனால் இதோடைய அடையாளம் எங்களுக்கு இத்தனை நாள் எனக்கு தெரியாது, இன்னைக்குதான் அந்த வசனம் தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அவர் சொன்ன ஒரு ப்ரூஃப் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு நியூக்ளியர் ரேடியேஷன் பாதிக்கப்பட்டால் அவர்கள் கண்கள் குழியிலேயே கெட்டு போகும், அவர்கள் சதை அங்கேயே வெந்து போகும், எரிஞ்சு போகும், சில சில எரிஞ்சே போயிடும்ன்றாங்க. இப்ப வேதம் சொன்னபடியே இது வந்துலாம் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சண்டைனா என்ன இருந்திருக்கும்? எல்லாம் குதிரையில கத்திய புடிச்சு என்ன பண்ணி இருந்திருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு நிக்கும் போதே சதை அழுகிரும், பார்க்கும் போதே கண் குழியில கெட்டு போயிரும், நாக்கு வாயிலே அழுகி போயிருங்கிறதான இன்னைக்கு உள்ள ஒரு weapon, biological weapon, nuclear weapon, இதை குறித்து எப்படி சொல்ல முடியும்? அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டு போவாங்கன்னு எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதுல சொல்றாரு. இது எப்படி இந்த மாஸ்க்குங்கிற கலாச்சாரமே நமக்கெல்லாம் இப்ப வந்ததுதான். கொரோனா வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். ஆனா இஸ்ரவேலர்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியும். அவங்க எல்லாம் அந்த இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, வாருக்கு யூஸ் பண்றதுனால. மத்தபடி யோசிச்சு பாருங்க, ஒரு மாஸ்க் போட்டுட்டு போவாங்க, ஒரு எலும்பு புதைக்கிற வரைக்கும் அது மேல மார்க் போடுவாங்க. எலும்பு மேல ஏன் மார்க் போட போறான்? நம்மளாம் இப்ப சரி, நாங்க சொன்ன சின்ன வயசுல நாங்கள் கடந்து போகிறது பல நேரங்கள்ல சுடுகாடாக இருக்கும். அந்த வழியா தான் போகணும் வேலைக்கு போகும்போதெல்லாம். போகும்போது பாத்தீங்கன்னா எரிச்ச எலும்பு நிறைய கிடக்கும், அப்படியே பாத்துக்கிட்டே தான் போகும். நாம யாரையுமே அது எலும்பா கிடக்குன்னு யோசிச்சதே கிடையாது. ஆனால் வசனம் சொல்லுது, இந்த கடைசி காலத்தில் நடக்கிற யுத்தத்துல ஒரு எலும்பு பார்த்தாலும் மார்க் பண்ணுவாங்க, அதை மார்க் பண்ணி கொண்டு போய் போடுவாங்க அப்படின்னு. சோ வேதத்தின்படி நியூக்ளியர் வெப்பன்ஸ் அதை யூஸ் பண்ணக்கூடிய காரியங்கள். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் சொன்ன இந்த தீர்க்க தரிசனமான வசனங்கள் நம் காலத்துல நடக்கக்கூடியது, நம் காலத்துல நடக்கக்கூடியது. இப்ப நாம எந்த அளவுக்கு மோசமான ஆயுதங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரஷ்யாவும் அமெரிக்காவும் வைத்துக் ஆயுதங்கள். இப்ப இருக்கிறது வெளிப்படையா சொல்லியிருக்கிற ஆயுதம். இந்த பக்கம் இருக்கிறது வந்து சிரிச்சிடாதீங்க, இந்த பக்கம் இருக்கிறதுக்கு பேரு ஃபாதர் ஆஃப் the bomb, இந்த பக்கம் இருக்கிறது பேரு mother of the bomb, family bomb. இது அமெரிக்காவது, அது ரஷ்யாவது. இந்த அமெரிக்காவுடைய பாம்புடைய எஃபெக்ட் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. நீங்க நெட்ல போய் சும்மா இதை போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஹிரோஷிமா நாகசாக்கியை விட இருபதாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது இருக்கு இப்ப. ஹிரோஷிமா நாகசாக்கியை விட இருபதாயிரம், அது அட்டாமிக், இது நியூக்ளியர். இப்ப அதை விட மோசமான கண்டிஷன் உள்ளதெல்லாம் வந்துருச்சாமா. சமீபத்துல யூஎன்ல ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அட்டாமிக் வெப்பன்ஸ், இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் எந்தெந்த நாடு எவ்வளவு வச்சிருக்குன்னு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஐநா சொன்ன உடனே ஏறக்குறைய இருபது நாடுகளோ முப்பது நாடுகள் பதினெட்டு நாடோ என்னமோ வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வெப்பன்ஸ் இருக்குது. அவன் கொடுத்த கணக்கு எவனும் உண்மையை சொல்லியிருக்க மாட்டான் கன்ஃபார்மா. பதினாறாயிரம் வெப்பன். ஒரு ஹிரோஷிமா நாகசாக்கிக்கு ஒண்ணு போதும், ஒண்ணு தேவைப்பட்டுச்சு ஒரு ஒரு நகரத்துக்கும். இது அதை விட சக்தி வாய்ந்தது இருபதாயிரம் மடங்கு. இது அந்த மாதிரி பதினாறாயிரம் வெப்பன் இருக்கு. ஐநா சொல்லுது, இப்ப இருக்கிற இந்த வெப்பனை வச்சுக்கிட்டு நானூறு தடவை அந்த பூமியை அழிக்கலாமா, நானூறு தடவை. ஆனா பைபிள் படி இன்னும் ஒரு தடவை தான் அந்த பூமியை அழிக்கணும்.
இன்னும் ஒரு தடவை தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? இந்த பூமியை அழிக்க வேண்டியிருக்கு. ஆண்டவர் சொன்னபடியே எல்லா தீர்க்க தரிசனங்களும் எல்லா காரியங்களும். இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் நினைக்கிறாங்க, பைபிள் வந்து ஒரு ஓல்டு புக்கு, இதுல என்ன இருக்கு, இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துருச்சு, இன்னைக்கு உள்ள ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்னைக்கு உள்ள நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல இருந்து இன்னைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நாடுகள் அத்தனையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பதாகவே எழுதி கொடுப்பதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா.